மறம் போற்றும் தமிழர்கள். தமிழ்க் குருதியிலேயே மறம் இருந்ததற்கு புறப் பாடல்கள் அன்றி வேறு சான்றுகள் வேண்டுமோ? குழவி இறப்பினும் மூன்றடி பிறப்பினும் ஆளென்றென்று வாளிற்றிறப்பார். குழந்தை தசை பிண்டமாகவோ இறந்த நிலையில் பிறந்தாலும் அப்படியே அதை புதைக்காமல் உடம்பில் கத்தியால் கீறி ஒரு வீரத் தழும்பை உண்டாக்கியே புதைக்கும் மரபு மறக்குல மகளிர். தன் கணவன் வீரம் மிகுந்த போரை மேற்கொள்ள இறைவனை வேண்டுவதாக ஓ வேந்தனொடு நாடு தரு விழுப்பகை எய்துக வெனவே என்ற பாடல் விளக்குகிறது. அவ்வாறே மறவர்களும் போரையே தொழிலாகவும் போரில் இறப்பதையே புகழுக்குரியதாகவும் கருதுவதை மண்பதை புறக்கும் நன்னாட்டு பொருநன் உட்பகை ஒரு திறம் பட்டென புட்பகை ஏவானாகலின் சாவேம் யாமென என்ற பாடல் விளக்குகிறது. போரில் பின்னிட்டு ஓடாத உறுதிமிக்க வீரன் ஒருவனின் உடலைக் கண்டு அவனை ஈன்ற தாய் அடைந்த பேற்றினை இது விளக்குகின்றது. போர் புரிவதும் போரில் யானைகளை கொல்வதும் வீரனுக்குரிய கடமைகளாக சமுதாயம் நோக்கின. வஞ்சினம் உரைத்த மறம் நிறை மாதர்கள். மண்டமர்க்கு உடைத்தனன் ஆயினின் உண்டையன் முலை அறுத்திடுவேன் யான் என சினையிக் என்று புறமுதுகு காட்டுவதை இழிவாக கருதிய தாய் சூளுரைப்பதாக இப்பாடல் விளக்குகின்றது. களிறென்றறிந்து பட்டனன் என்னும் உவகை ஈன்ற ஞான்றினும் பெரிதே. யானையை கொன்ற இடத்திலேயே தன் உயிர் நீத்த வீரனின் செயல் கேட்டு பேரின்பம் அடைந்த வீரத்தாய். இவர்களைக் காட்டிலும் முதல் நாள் போரிலே தந்தையை இழந்து, இரண்டாம் நாள் போரில் கணவனையும் இழந்து, மூன்றாம் நாள் போர் முரசு ஒலிப்பதைக் கேட்டு தனது ஒரே மகனை சின்னஞ்சிறுவனை அழைத்து வெண்மையான உடை உடுத்தி வேலை எடுத்து கையில் கொடுத்து போர்க்களம் நோக்கி போ என்று அனுப்பி வைத்த தாயின் வீரச் செயலுக்கு இணை வேறு உளதோ?